நான் கை நல்லா பெரிய மாடா பிடிச்சிருக்கீங்க.
ஆமா சக்தி, இது செகண்ட் லாக்டேஷன் சக்தி. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே 25 லிட்டர் கறந்த மாடுங்க அப்படின்னு மாட்டுக்காரு 100% கேரண்டி பண்ணி கொடுக்குறாருங்கண்ணா.
ஓகே. ம். ஆ.
அதாவது இந்த கண்ணுக்கு கண்டிப்பா 30 லிட்டர் கறக்கும்.
ஓகே.
இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நான் கரெக்டா நான் முறையா செமன் போட்ட மாடுங்க.
ஓகே.
இதோட தாயும் 30 லிட்டர் கறந்த மாடு. இதுக்கு நான் போட்ட செம்மன் வந்து 30 லிட்டர் கொண்டான ஒரு புல்லுங்க, அம்பர் புல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இந்த மாடு இந்த கண்ணுக்கு 30 லிட்டர்ஸ் கன்ஃபார்ம் கறக்கும். நீங்க சொல்லி கொடுக்கலாம், கேரண்டி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்றாருங்கன்னா.
ம். ஓகே.
போன கண்ணுக்கு 25 லிட்டர் கறந்த மாடுங்களா.
ஓகே.
மாடு வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குதுங்க.
ம். ம்.
ஏன்னா நம்ம குவாலிட்டி இல்லாத மாடு சொல்லக்கூடாதுங்கண்ணா.
ஓகே.
மாடு கிட்டத்தட்ட 7 அடிக்கு மேல லென்த் இருக்குதுன்னா இதுவும் ஏபிஎஸ் செமன் தான். இதுல வந்து ஏபிஎஸ்ல வந்து டீசல் டைப்பான மாடு. நல்லா மூஞ்சி பாருங்க, மூஞ்சி லட்சணமா இருக்கு. மாடு வந்து நல்ல ஒரு அகலக்கட்டான மாடு, நல்ல மடிக்காம் சுத்தத்துலங்க.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா இது?
இது கண்டிப்பா இன்னும் ஒரு 25 நாள் டைம் இருக்குதுன்னா மினிமம் 20 நாளைக்கு மேலதான் ஆகும்.
ஓகே.
இதுக்கு வந்து பராமரிக்கணுங்கன்னா, அதாவது இங்க ஏதோ ஒரு வகையான பில்லட்டு கொடுப்பாங்கன்னா இவங்க வாங்கி கட்டிட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க.
ஆ. ஓகே. ம்.
கர்நாடகா பொறுத்த வரைக்கும் மாடு வந்து தெளிவா கவனிப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மாடு வராது.
ம்.
கரெக்டா அந்த டைம்ல வந்து தீனி வச்சிருவாங்க, அந்த வைக்கோல் வச்சிருவாங்க, அதே மாதிரி பச்சையும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
ம்.
3 கண்டென்ட்டும் கரெக்டா கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
அதாவது ஒரு கண்டென்ட் மட்டும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம ஆளுங்க தீனி மட்டும் போட்டு கட்டிடுவாங்க, பச்சை கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
பச்சையை கொடுப்பாங்க, தீனி போடுவாங்க, வரப்பில்ல வைக்கோல் கொடுக்க மாட்டாங்க. அதாவது இது மூணுமே கரெக்டா கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தாதான் இப்படி நம்ம பராமரிக்க முடியுங்கண்ணா.
ஏன்னா நான்
ஏன்னா வாங்கி கட்டு போனோம்னா கறக்காதுங்க.
ஆ.
அதுக்கு உண்டான விஷயம் பண்ணணும், அதுக்கு உண்டான பராமரிப்பு பண்ணணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அப்படின்னா தான் கறக்குங்கண்ணா.
ஓகே. ஓகே.
அதாவது மாட்டுக்கு அடியிலே நம்ம உட்காந்துருக்கு சொல்லுங்க.
இப்போ நம்ம வீட்டு யூஸ் கூட இவ்வளோ பேருக்கார வாங்க முடியாதுங்களா?
ஆனா அவர் எடுத்திருக்கிறது ஃபார்முக்கு தான் எடுத்திருக்காங்கண்ணா.
ம்.
வீட்டு யூஸுக்கு நம்ம ஒழுங்கா கரெக்டா முறையா பராமரிச்சோம்னா ஒரே மாடு கூட நம்ம எடுத்துட்டு போலாங்கண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. சரி, ஏதாவது தோட்டம் இருந்தால் பராமரிக்கலான்றீங்களா?
தோட்டம் தான் பராமரிக்கலாங்கண்ணா.
சரி சரிண்ணா.
தோட்டம் இருந்தாலும் பராமரிக்கலாம், நல்ல பிரீடா பார்த்து பராமரிக்கணுங்கண்ணா.
ம். சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரி மாடு எடுக்கிறாங்கன்னா எத்தனை ஈத்து வரைக்கும் வைக்கலாண்ணா?
நான் இந்த மாதிரி மாடு எடுத்தோம்னா இன்னும் ஒரு 4 கண்ணுக்கு அசால்ட்டா வைக்கலாங்கண்ணா.
ம்.
நம்ம மினிமம் ஒரு 3-4 கண்ணு தான் சொல்லி கொடுக்குறோம். ஒரு மாடு பொறுத்த வரைக்கும் 10 கண்ணு வருங்கண்ணா. ஆனா வந்து இதெல்லாம் வந்து கால்சியம் வருங்க ஒரு 5 கண்ணுக்கு மேல.
ம்.
கால்சியம்ன்றது ஒரு நோய் இல்லைங்க, கால்சியம்ன்றது ஒரு குறைபாடுங்க.
ஓகே.
அதாவது அதிகமா மில்க் இருக்கிற மாட்டுக்கு வந்து கால்சியம் வரும். அது அவங்களுக்கு பராமரிச்சு தெரிஞ்சாங்கன்னா ஓகே, பராமரிக்க தெரியலன்னா ஒரு ஹெச்எப் மாடல ஒரு 5 கண்ணு வச்சுக்கிறது சேஃபுங்க.
ஓகே. ஓகேண்ணா.
அதுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்ணா பார்த்து நம்ம எடுத்து கொடுக்கறது. நம்ம மேக்சிமம் எடுக்கிறதெல்லாம் தலசங்கடி ஏரியா.
சில பேர் வந்து பார்த்தா தலை சீத்துக்கு வந்து கறக்காது, உதைக்கும், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆனா தலசீயத்துக்கு வந்து கறக்கும் உதைக்காதுன்னா அது வந்து கிராஸ் டைப்பான மாடு தான் உதைக்குங்க.
அது எப்படிண்ணா? ம்.
நம்ம சொல்ற ஒரு சிந்தி மாடோ ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தான் வரைக்கும்.
ம்.
பியூர் பிரீடு மாடு வந்து உதைக்காதுங்க.
ஆ.
இதோடைய உருவாக்குனதே, இதோட செமன் உருவாக்குனதே ஹை மில்க்கு கோசம் தான் உருவாக்கி இருக்காங்க.
ம்.
ஹை மில்க் இருக்கிற மாடு வந்து உதைக்காதுங்கண்ணா.
ஏன்னா வந்து தலை சீத்து வாங்கிட்டு போனால் 26 27 கறந்துருக்காங்க.
ஆமா,
ஸோ கறக்குன்றீங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா?
26, 25ல ரெக்கார்ட் பண்ணிருக்குதுங்க. தலை சீத்து கறக்குதுங்க.
ம்.
அதெல்லாம் வந்து ஏபிஎஸ் டீசல் டைப் டெர்மினேட்டர் ஜூபிட்டர் இருந்தா கறக்குங்க.
ஓகே.
சும்மா நாமளும் ஒரு கருப்பெல்லை பிடிச்சிட்டு போனோம், கருப்பெல்லைன்னா பூரா ஹெச்எஃப் ஆகாதுங்க.
ஆ.
கருப்பெல்லை பிடிச்சிட்டு போனா எங்களுக்கு வந்து கறக்கலைங்கன்னா அதுக்கு நம்ம ரீசன் சொல்ல முடியாதுங்க.
ம்.
கரெக்டான குவாலிட்டி இருந்தா கறக்கும். அது கருப்பெல்லையும் கிராஸ் டைப்பான பிடிச்சிட்டு போயிட்டு ஹெச்எஃப் கிராஸா குடிச்சிட்டு போயிட்டு பெரிய மாடா இருக்குது கறக்குன்னா எப்படி கறக்குங்க?
ம்.
பெரிய மாடா இருந்தாலும் கிராஸ் டைப் இருந்தா கறக்காதுங்க.
ஓகே.
பிரீடு மாடு சின்ன மாடா இருந்தா கூட கறக்குங்க.
இல்லை, இந்த மடியை பார்த்து எடுக்கணும். பெரிய மடி இருந்தால் தான் கறக்குமா எப்படின்னா?
ஆனா பெரிய மடி இருந்தா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல பெரிய மடி வர்றது ரொம்ப ரேருங்க.
ம்.
ஒருவே தேர்டு ஃபோர்த்து பெரிய மடியா இருந்தா எப்படி கறக்குங்க? அது வந்து நம்ம தேர்டு ஃபோர்த்துக்கு வந்து மடி வந்து சுருக்கம் வரும்.
ம்.
ஆல்ரெடி அந்த மடியை பிடிச்சி இழுத்துருக்கும். எப்பயுமே ஆல்ரெடி நார்மலாவே மடி நம்மளுக்கு பெருசா தான் காட்டும்.
ம்.
பால் இருக்கிற மடி வேற, அந்த பால் ஊறாத மடி வேற.
ஆ.
அதாவது நமக்கு வத வதன்னு இருக்கும் அந்த மடி, அது வந்து பால் ஊறாதுங்க.
ஆமாம். ஓகே.
பால் கறக்கிற டைம் நல்லா மடி.
ஸோ கறந்து முடிச்சா அந்த மடி அப்படியே இருக்கும்.
ஆமா, கறந்து முடிச்சாலும் தோல் மடிங்க.
ஆ.
தோல் மடிலாம் பால் கறக்காதுங்க.
ஓகே.
பால் கறக்கிறப்ப மடி வந்து நல்லா விரிஞ்சு வரணுங்க. நல்லா உங்களுக்கு அகலக்கட்டவா விரிஞ்சு வரணும். பால் கறந்த உடனே சுருங்கணும்.
ஓகே.
அதுதான் கறக்கிற மடி. எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு மடி இருக்கிறத தோல் மடிலாம் கறக்காதுங்க. நம்ம இவ்வளவு பெரிய தோல் மடி பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டு கறக்கறேன்னா எப்படி கறக்கும்?
ஆ.
கறக்காது.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த சந்தைக்கு வந்து எப்போ வரணும், எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா?
நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 6 மணிக்கு இங்க வந்தா பெஸ்டா இருக்குங்கண்ணா.
6 மணி.
6 மணிக்கு வந்தா பெஸ்டா இருக்கும்.
ஸோ எப்படி கூட்டிகிட்டு வந்துடுவீங்களா எப்படிண்ணா?
6 மணி என்னன்னா நாம கூட்டிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் கூட்டிகிட்டு வருவீங்களா நீங்கள்?
அவங்களே வரதா இருந்தாலும் வரலாம். நம்ம கூட்டிட்டு வந்தாலும் ஈச்சரும் வருது, காரும் வருது, எதில் வேணாலும் பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். எவ்வளோ கறவை இந்த இங்கே வந்து வரலாண்ணா?
ஆனா மினிமம் 20 லிட்டருக்கு மேல வரதா இருந்தா இங்க வரலாங்கண்ணா.
ஆ.
கம்மியா கறவை இருந்தா நம்ம ஊர்ல எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே
மினிமம் ஒரு 20 லிட்டரு, 25 லிட்டரு, அதிகபட்சம் ஒரு 30 லிட்டர்ஸ் வரைக்கும் இங்க வரலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ விலை பரவாயில்லையாண்ணா இந்த வாரம்?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா, பிரச்சனை இல்லை.
ஆ.
இந்த விலைக்கு பரவாயில்லன்னா அதுக்குண்டான விலை இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
இப்போ வந்து அவரும் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருப்பாரு. நம்ம போயிட்டு இதை போயிட்டு நம்ம கம்மியா கேட்டா தரப்போறது இல்ல.
ம். ம்.
நியாயமான விலை இருக்குது, அதுக்கு பொருளுக்கு உண்டான விலை இருக்குதுங்க.
ம்.
அது இல்லாம வரத்து கொஞ்சம் அதிகமா இருக்குது. நம்ம மினிமா தான் 10 மாடு தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் அது விலைக்கு ரேட் வைஸ்ல பரவாயில்லைங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ வண்டியெல்லாம் இங்கே எப்படிண்ணா?
வண்டியில பிரச்சனை இல்லைங்களா, எல்லா டிஸ்ட்ரிக்டும் வண்டி இருக்குதுங்க, அரேஞ்ச் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ. சரி சரிங்கண்ணா.
4 காம்பு இடைவேளை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இன்னும் நல்லா மடி வைக்கும் போல.
அங்க பாருங்க, நீ உதைக்குது உதைக்குதுன்னு எங்க பாருங்க, நான் தூக்கி போட்டு நிக்கிறேன் பாருங்க. அதான் பிரீடுக்கு உண்டான மாடு.
ம்.
இங்க உதைக்குதுங்களா?
இல்லை இல்லை.
எதுவுமே நான் தொட மாட்டேன்.
ஆ, அதான்.
பிரீடு மாடுனா அதான் மாடு. சும்மா நாம போயிட்டு கிராஸ் மாடுனா நம்ம கை மூக்காங்கைத்து பிடிச்சாதான் நிக்கும்.
ஆ.
பிரீடு மாடுக்கு மூக்காங்கைத்து பிடிக்க தேவையில்ல. அதாவது இந்த மாதிரி மாடுகளுக்கு நம்ம கண்ணு போட்டாலும் குட்டியே தேவையில்ல.
ம்.
முன்னாடி சொர போச்சுட்டா அது பாட்டு நிக்கும். இது பாத்தீங்களா, நான் எதுவுமே பண்ண கிடையாது, அது மாதிரி நிக்குது.
அதான்
அதுக்குதான் இதோட பிரீடோட மாடு. இது பாரு நிக்கல நிக்கும்.
அதான் அதான்.
ஏன்னா மூவ்மெண்ட் இருக்குதா பாருங்க, போயிட்டே இருக்கும்.
ஸோ நம்ம லோக்கல் மட்டும் அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கோம்.
அங்க சும்மா அப்படி வரணும், அப்படி வரும் பாருங்க.
ஓகே ஓகேண்ணா.
அதுதான் இதோட உண்டான விஷயமே. பிரீடு மாடு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்படி நில்லுனா நின்றுட்டு இருக்கோம். நம்ம எதனா பண்றோம்னா பாருங்க, நம்ம எதை வேணாலும் பாத்துக்கலாம் பாருங்க.
ம்.
மடி பிடிக்கிறேன், மடி இதுன்றேன், எதனா அசைதா பாருங்க, எதுவுமே கிடையாது. பிரீடு மாடுனா இதுதான். குணாதிசயங்களுக்கு இந்த பிரீடு மாடு நம்ம செட் ஆகும். பராமரிக்கிறது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸிங்க.